ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன், நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் எப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வேணுங்கிற வரங்களையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள். நம்ம எந்த ஒரு கோவிலை போய் நீ வழிபாடு செய்ய போனாலும் சரி, அங்கே காலதேவ கணக்குப்படி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி இயங்கிக் கொண்டே இருக்கும். ஏன்னா தனுசு தான் கோவில் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், கோவில் சம்பந்தப்பட்ட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு தனுசு ராசி தான் அதிபதியாக வர்றாரு. அப்போ அந்த தனுசு ராசி அதிபதி உங்கள் ஜாதகத்தில் மேசம் முதல் 12 ராசியில் வந்து எந்த எந்த ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் இறைவனை நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? எல்லாருமே கோவிலுக்கு போகிறோம், எல்லாருக்குமே இறைவன் வரம் கொடுக்குறானா? கண்டிப்பாக இல்லை. ஏதோ 400 பேர் போனால் 4 பேர் தான் வரம் வாங்கிட்டு வராங்க, மீதி எல்லாருக்குமே பிரச்சனை தான் வருது. என்னன்னு கொஞ்சம் ஆழமாக யோசிக்கும் போது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தெளிவாக ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லிடுறேன், சரிங்களா? சரி, இப்போ தனுசு ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 9ஆம் இடம், உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம், அதாவது இறைவனுக்கு உண்டான ஸ்தானம்னு நான் சொல்லிட்டோம். அந்த இறைவன் உங்களுக்கு வந்து பிரச்சனையில் இருக்கிறாரா, யோகத்தை கொடுப்பாரா, மாரத்தை கொடுப்பாரா, அல்லது காசு பணம் பொருளாதாரத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறதுக்கு வந்து விடை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் கோவிலுக்கு போகிறதுனால வந்து நமக்கு பிரச்சனை வருது, அது உண்மை, சரியா? எல்லாருக்குமே வந்து யோகம் கிடையாது, பிரச்சனை வருது. ஆனால் நம்ம போய் சரியான முறையில் வழிபாடு செய்கிறோமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இறைவன் திருமேனியில், அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் என்று சொல்லக்கூடிய நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் வந்து இறைவன் திருமேனியாக வந்து கருவறையில் இருக்கிறாங்கல்ல, அந்த கருவறையில் இருக்கிற அந்த இறைவனை நீங்கள் எந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இப்போ விஷயம். உங்களுக்கு உண்டான அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், சரிங்களா, உங்கள் ஜாதகத்தில், ஏன்னா காலதேவருக்கு அவர் 9ஆம் அதிபதி, ஆனால் அவர் உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாரு? நல்ல விஷயத்துக்காக, கெட்ட விஷயத்துக்காக, இல்லை கடனை கொடுக்குறக்கா, கடனை அடைக்கிறதுக்கா, இல்லை குடும்பத்தோடு வாழ்கிறதுக்கா, இல்லை குடும்பத்தோட பிரச்சனை சந்திக்கிறக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. இந்த அமைப்பில் வந்து அந்த இறைவன், பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் என்று சொல்லி குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசி, அந்த இறைவன் திருமேனி என்ன பகுதியாக வருதோ அந்த பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது தான் உங்களுக்கு வந்து யோகம் வரும். ஒட்டுமொத்த இறைவனையும் நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யும் போது வந்து இறைவன் அங்கே உங்களுக்கு காட்சி கொடுப்பான், சரிங்களா? வரம் கொடுப்பான், கண்டிப்பாக கொடுப்பான். சரி, மகன் நம்மளை வழிபாடு செய்கிறான், மகன் நம்மளை வழிபாடு செய்கிறான், கொடுப்போன்னு கொடுப்பான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு அந்த அந்த கொடுக்குற வரங்களை வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும்.
ஏன்னா அவர் பிரபஞ்சத்துக்கே அவர் வந்து எல்லாரும் யார் போய் கேட்டாலும் கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து சிஎம் பிஎம் மாதிரி, சரிங்களா? யார் போய் கேட்டாலும் இந்த தாரேன் பார். ஆனால் அங்கே உங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கிற தாசில்தார், கலெக்டர் இப்படி சொல்கிறோம்ல, அந்த பஞ்சாயத்து தலைவர், இவங்கெல்லாம் அது அவங்க கொடுக்குறத வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும்ல, அதுதான் உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு. ஆனால் உங்கள் ஜாதக குரு, அந்த தனுசு ராசி அதிபதி, உங்கள் ஜாதகத்தில் இருக்க தனுசு ராசி அதிபதி அவர் வந்து எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் வழியாகத்தான் உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் அந்த இறைவன் கொடுக்கறதுக்கு உண்டான வரங்கள் உங்களை தேடி வரும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். சரி, இது மேசம் முதல் மீனம் வரை அவர் குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எப்படி எப்படி எந்த எந்த இறைவன் திருமேனியில் வந்து எந்த பகுதியில் வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யணுங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அப்போ காலதேவ கணக்குப்படியிலேருந்து கணக்கு சொல்கிறேன். மேச ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார்னு கேட்டிங்கன்னா தொடைப்பகுதியில் இருக்கிறார். நீங்கள் எந்த தெய்வத்தை பார்த்து வழிபாடு செஞ்சாலும் சரி, சாரி, எந்த தெய்வத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுக்கு பாக்கியத்தையும் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இறைவனுக்கு உண்டான அந்த திருமேனியில் இறைவனுக்கு உண்டான பகுதி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இறைவனுடைய தொடைப்பகுதி. அப்போ நீங்கள் வந்து தொடைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு மேச ராசியில் வந்து குரு பகவான் இருக்கும் காரணத்தினால் தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். தலைக்கு மேலே கிரீடம் வச்சு சாமியெல்லாம் தலையில் கிரீடம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த கிரீடங்களை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்க குரு பகவான் இயங்குவார். சரி, அங்கே இருக்கிற குரு பகவான் நல்லா செக் பண்ணி பாருங்க. அவர் வந்து அஞ்சாம் பார்வையால் வந்து சிம்ம ராசியை பார்க்கிறார். அதாவது அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயத்தை, அடிவயிற்றுக்கு மேலே மார்பு பகுதிக்கு கீழே இதயம் இருக்கிற பகுதியை பார்க்கிறார். அப்போ இதயம் பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அங்கே இருக்கிறவர் ஏழாம் பார்வையால் வந்து துலாம் ராசியை பார்க்கிறார். அப்போ வந்து அடிமடி என்று சொல்லக்கூடிய பகுதியை பார்க்கிறார். அங்கேயும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து ஒன்பதாம் பார்வையால் வந்து தன்னுடைய ஸ்தானத்தையே பார்க்கிறார். அதாவது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அவர் தொடைப்பகுதியை பார்க்கிறார். மறுபடியும் நீங்கள் தொடைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த குரு, அதாவது நம்ம வணங்கக்கூடிய தெய்வங்கள் கண்டிப்பாக வரம் கொடுக்கும். அனுபவத்தில் உணர்ந்தது அடியேன் எனக்கு என் தாய் உணர்த்தியது. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஏன் என் தாய் நான் உள்ளே கொண்டு வர அப்படின்னாச்சுன்னா இங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கொடுக்குறது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் மட்டும்தான் எனக்கு கொடுக்குறது. சரிங்களா? சில பேர் கேட்குறீங்க கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க அப்படிங்க. சுருக்கமாக சொல்கிறதுக்கு எனக்கு வர்றதே இல்லை. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒரு விஷயத்தை கொடுக்குறோம், அது தெளிவாக உங்களுக்கு கரெக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் ஒரு சில விஷயத்தை கொஞ்சம் இழுத்து சொல்கிறேன். இதை நீங்கள் தவறாக எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? என்னோடய ரிக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் ஒரு சில விஷயத்தை கொஞ்சம் ஆழமாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய உங்களுடைய ஸ்தானத்துக்கு அந்த தனுசு ராசி 8ஆம் இடமாக வேலை செய்யும். அடிமடி என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, இறைவன் திருமேனியில் வந்து நீங்கள் அடிமடியில் தான் உங்களுக்கு வந்து குரு பகவான் இருக்கிறார். அந்த அந்த ஸ்தானம் அந்த அந்த உங்களுடைய காலதேவ கணக்குப்படி உங்களுடைய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் இருக்கக்கூடிய ஸ்தானம் வந்து அடிமடி என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ நீங்கள் கோவிலுக்கு போனவுடனே அடிமடியை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு, அவர் ரிஷப ராசியில் இருப்பதால் அது முகங்களை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம், சரிங்களா? முகத்தை குறிக்கிற ஸ்தானமாக வர்றதுனால வந்து இறைவன் திருமேனியில் வந்து முகத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். சரி, முகத்தை பார்த்து வழிபாடு செஞ்சாச்சு. அடுத்து அவருடைய 5ஆம் பார்வை, ஏன்னா குரு பார்வை எங்கெங்கே விழுதோ அந்த ஸ்தானம் வழியாக இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பான், பணம் கொடுப்பான், பொருளாதாரம் கொடுப்பான், நிம்மதி கொடுப்பான், சந்தோஷம் கொடுப்பான். இதுதான் உங்களுக்கு கர்மா, இப்படி தான் கழிக்க முடியும். அப்போ ரிஷப ராசியில் இருக்கிற குரு பகவான் நல்லா செக் பண்ணி பாருங்க. தன்னுடைய 5ஆம் பார்வையால் வந்து கன்னி ராசியை பார்க்கிறார். அது அடி வயிறுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ அடி வயிறை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படியே அந்த குரு பகவான் பார்வை வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால் வந்து விருச்சிகத்தை பார்க்கிறார். அங்கேயும் பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மர்ம உறுப்பு, அதாவது அடிமடி சம்பந்தப்பட்ட அமைப்பு வந்துடுது. அப்போ காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடமாக வரும் அந்த தனுசு ராசி, சரிங்களா? உங்களுக்கு 8ஆம் இடமாக வரும் தனுசு ராசி காலதேவ கணக்கு தொடை பகுதி குறிக்கிற ராசி. அப்போ நல்லா செக் பண்ணி பாருங்கள். குரு பகவான் பார்க்குற இடமே உங்களுக்கு குரு பகவான் முகத்தில் இருந்து அவர் பார்க்குற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிறு, அடிமடி, அதே சமயத்தில் தொடைப்பகுதி. அவருடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் விழும், சரிங்களா, மகர ராசியில் விழும். மகர ராசி அப்படிங்கிறது முட்டு பகுதி. அப்போ உங்களுக்கு உண்டான இறைவன் எங்கே இருக்கிறான்? இறைவன் இருக்கும் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடைப்பகுதி. அதுவே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு தொடைப்பகுதி, உங்களுக்கு வந்து அடிமடி சம்பந்தப்பட்டது. அவர் பார்க்கும் பார்வை விழும் இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முட்டு பகுதிக்கு மேலேயும், சரிங்களா, அடி வயிற்றுக்கு கீழேயும் தான் உங்களுடைய குரு பகவானுடைய பார்வை எல்லாமே இருக்கிறது. அப்போ அந்த இடங்களை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகப்பெரிய யோகம். அப்போ தான் வரம் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா மிதுன ராசி. மிதுனம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். காலதேவ கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது 3ஆம் இடம். உங்கள் ராசி, உங்களுக்கு வந்து மிதுன ராசியை பிறந்திருக்கிறீங்க. கழுத்து பகுதியை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி, தோள்பட்ட கைகளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போ உங்களுக்கு வந்து இறைவன் எங்கே இருக்கிறான்? உங்களுடைய குரு பகவான் என்று சொல்லக்கூடிய குரு மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து காலதேவ கணக்குப்படி தொடை பகுதியிலையும் அவரே வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடங்கள் தான் அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ அடிவயிறு மற்றும் தொடை பகுதிகளையும் அவர் வந்து உங்கள் ராசியில உட்கார்ந்து பார்க்கறதுனால வந்து தோள்பட்டை பகுதியிலையும் கைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் கைகளை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு அடிமடி சம்பந்தப்பட்ட இடங்களை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அது யோகமாக வேலை செய்யும். சரி, அங்கே இருக்கிற குரு பகவான் பார்க்கிற இடங்களை பாருங்க. துலாம் ராசி 5ஆம் பார்வையால் பார்க்கிறார். அதுவே அடி வைத்து கீழே உள்ள மர்ம பகுதி சம்பந்தப்பட்ட அடிமடி சம்பந்தப்பட்ட இடங்கள். சரிங்களா? ஏழாம் இடமாக வந்து துணைப்பகுதியை காலதேவனுக்கு துணைப்பகுதி என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து துணைப்பகுதிக்கு மேல் இருக்கிற பகுதியை பார்க்கிறார். அப்போ அதையை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து அவர் கும்ப ராசியை பார்க்கிறார். கும்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முட்டு பகுதிக்கு கீழே கரண்டை என்று சொல்லக்கூடிய கணுக்காலுக்கு மேலே இருக்கிற அந்த பகுதி இருக்கிற கால் பகுதியில் அந்த இடங்களை பார்வை செய்கிறார். அப்போ இந்தந்த இடங்களில் இருக்கிற தெய்வத்தை பார்த்து இந்தந்த இடங்களில் இந்தந்த இறைவன் திருமணியில் இந்தந்த இடங்கள் தான் உங்களுடைய குருவின் தன்மைகள் செயல்படும். அப்போ அந்த இடங்களை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் யோகம். வழிபாடு செஞ்சால் மட்டும் போதுமா? சரி, கோவிலில் ஒரு விபூதி கொடுக்குறாங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க, சந்தனமோ குங்குமமோ இதை கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வாங்கி கொண்டு போய் கோவிலில் பூசிட்டு கொண்டு ஓரமாக வச்சு வந்துடுவீங்க. அப்படி வச்சுட்டு வருவதற்கு பதிலாக குரு எங்கே இருக்கிறாரோ, குரு பார்வை எங்கே விழுதோ அந்த ஸ்தானங்களில் இறைவன் சன்னிதானத்தில் கொடுக்குற அந்த பிரசாதங்களை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து நீர்லையோ தண்ணியிலையோ குழப்பி அல்லது வெறுமையாக போட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா குரு பகவான் அழகாக அப்படி இயங்கிக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வரங்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடக ராசி. கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாருங்க, காலதேவ கணக்குப்படி குரு பகவான் இருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய மார்பு பகுதி என்று சொல்லக்கூடிய இந்த மார்பு பகுதியில் வந்து இறைவன் இருக்கிறான். சரிங்களா? அந்த இறைவன் வந்து உங்களுடைய ராசி மற்றும் லக்கணத்திற்கு அவர் ஆறாம் இடமாக வேலை செய்வார். ஆறாம் இடம் என்ன? அடிவயிறு. அப்போ உங்களுக்கு வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு இறைவனுக்கு உண்டான ஸ்தானமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடி வயிற்றுல தான் இருக்கிறாரு. சரிங்களா? அப்போ நீங்கள் இறைவனை அடி வயிறு பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இது காலதேவ கணக்குக்கு. உங்களுடைய ராசிக்கு அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்னு கேட்டால் மார்பகம் பகுதியில் இருக்கிறார். அப்போ மார்பு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து அந்த குருவின் பார்வை அப்படியே கனெக்ட் பண்ணி பாருங்க. கடகத்தில் இருக்கிற குரு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் வந்து விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடி வயிற்றுக்கு கீழே அடிமடி என்று சொல்லக்கூடிய, அதாவது மர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் தான் உங்கள் குரு பகவான் வந்து ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார். அப்போ நீங்கள் இறைவனை அடிமடியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து குரு பகவான் தன் மகர ராசியை பார்க்கிறார் ஏழாம் பார்வையால். மகர ராசி அப்படிங்கிறது என்ன? மகர ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முட்டு பகுதியை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. அப்போ இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு பகுதியிலையும் வந்து பார்க்குறான். சரிங்களா? அப்போ நீங்கள் முட்டு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து இறைவன் வந்து தன் ஒன்பதாம் பார்வையால் காலதேவ கணக்குப்படி 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியை பார்க்கிறார். மீன ராசியின் தன்மை என்ன? கால் பாதத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போது கடைசியில் நீங்கள் இறைவன் கால் பாதத்தில் சரணம் அடையும் பொழுது உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். இது மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. சரிங்களா? சாரி, கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய இறைவன் உங்களுக்கு வந்து இது காலதேவ கணக்குப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னாச்சுன்னா இதயம் பகுதியை குறிக்கிறதுக்கு உண்டான இடத்துல உட்கார்ந்துருக்கிறான். சாரி, இறைவன் உட்கார்ந்துருக்க இடம் வந்து காலதேவ கணக்குப்படி துணைப்பகுதி தான். ஆனால் உங்களுக்கு அந்த ஸ்தானம் இறைவன் உங்களுக்கு வந்து இறைவன் வந்து இருக்கிற ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயம் பகுதியை குறிக்கக்கூடிய இடம் தான் இறைவனுக்கு உண்டான ஸ்தானமாக வருது. காலதேவ கணக்குப்படி அது தொடைப்பகுதி, உங்களுக்கு அது வந்து இதயத்துக்கு உண்டான பகுதியாக வருது. அப்போ இதயம் சம்பந்தப்பட்ட இடங்கள் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கிங்க. அப்போ இறைவனை நீங்கள் எங்கே போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, நம்மளுக்கு இதயம் எங்கே இருக்கோ அதே மாதிரி தானே இறைவனுக்கு இருக்க போகுது. அந்த இதயம் இருக்கிற பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். ஆனால் குரு பகவான் காலதேவனுக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் இருப்பதால் சிம்ம ராசியும் இதயம் சம்பந்தப்பட்ட ராசி. சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து சிம்ம ராசியும் இதயம் சம்பந்தப்பட்ட ராசி, சூரியன் அப்படிங்கிறது தலை. சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இதயத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு, இதயம் பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது காலதேவ கணக்குப்படி தொடைப்பகுதியையும் உங்கள் ராசிக்கு குரு பகவானுக்கு ராசி வந்து தொடைப்பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் இதயம் பகுதியாக வருவதால் அந்த இரண்டையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து குருவின் பார்வை கரெக்டாக பாருங்கள், தொடைப்பகுதியிலேயே விழுது. காலதேவ கணக்குக்கு தொடைப்பகுதி உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இதயம் சம்பந்தப்பட்ட பகுதியாக வந்துடுது. அதையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து குருவின் பார்வை வந்து தன் 7ஆம் பார்வையால் வந்து கும்ப ராசியை பார்க்கிறார். கும்பம் அப்படிங்கிறது என்ன? முட்டு பகுதிக்கு கீழே கணுக்காலுக்கு மேலே என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி. அப்போ இறைவனுடைய திருமேனியில் வந்து கணுக்கால் பகுதிக்கு மேலே முட்டு பகுதி கீழே உள்ள பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து காலதேவ கணக்குப்படி பார்க்கும்போது அந்த இறைவன் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரம் கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 9ஆம் பார்வையால் அவர் மேசத்தை பார்க்கிறார். மேசம் அப்படிங்கிறது என்ன? தலைப்பகுதியை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். அப்போ நீங்கள் வந்து தலைப்பகுதியும் பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். சிம்மம்னா தலைவர், தலைமை, தலைமை பொறுப்பு. அப்போ உங்கள் ராசி லக்கணத்திற்கு இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அரசு வேலை இப்படி எல்லா விஷயமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்கணம். சரி, கன்னி ராசி கன்னி லக்கணத்துக்கு வந்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம்? இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள் உங்களுக்கு யார்? அவரே வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதியாக வர்றார், கேந்திராதிபதி பாதகாதிபதியாக வந்துடுறாரு. அப்போ காலதேவ கணக்குப்படியே உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சரி, எப்படி நீங்கள் வழிபாடு செஞ்சால் அதை சாதகமாக கொண்டு வரலாம்? ஏன்னா இறை வழிபாடு மூலமாக தானே இதை நம்ம எதையும் சாதிக்க முடியும். எப்படி கொண்டு வரலாம்னு கேட்டிங்கன்னா, கன்னி ராசி அப்படிங்கிறது காலதேவ கணக்குப்படி, சரிங்களா? காலதேவ கணக்குப்படி கன்னி ராசியில் குரு பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் குரு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மார்பு பகுதிக்கும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அடிவயிறு சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கும் அவர் அதிபதியாக வந்து காலதேவ கணக்குப்படி அவர் வந்து அடி வயிற்றிலே குடியிருக்கிறார். அப்போ நீங்கள் கோவிலுக்கு போன உடனே நீங்கள் வந்து இறைவனை வந்து மார்பு பகுதியை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு, அடி வயிறு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு, நீங்கள் வந்து மர்ம உறுப்பு சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாமே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் நீங்கள் வந்து இறைவனுக்கு மறைக்கப்பட்ட பகுதிகள் எல்லாமே உங்களுக்கு யோகம். நல்லா கேட்டுக்குங்க. இறைவனுக்கு மறைக்கப்பட்ட பகுதி எல்லாமே உங்களுக்கு யோகம். மார்பகம் பகுதி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிமடின்னு சொல்லக்கூடிய ஸ்தானங்கள். குரு பகவான் தன் ஏழாம் பார்வையால் வந்து கால் பாதம் என்று சொல்லக்கூடிய மீனராசியை பார்க்குறாரு பார்த்தீங்களா. கால் பாதத்திலே நீங்கள் வழிபாடு செய்வதும், அதே சமயத்தில் அங்கே இருக்கிற குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் வந்து காலதேவ கணக்குப்படி இரண்டாம் இடத்தையும் உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அப்போ கணக்கு என்ன? நீங்கள் இறைவனை வந்து திருமுகத்தை பார்த்து அழகாக நீ வழிபாடு செய்யும் பொழுது இவ்வளோ ஸ்தானத்தையும் பார்த்து வழிபாடு செய்து விட்டு அப்படியே திருமுகத்தையும் பார்த்து வழிபாடு செஞ்சீங்கன்னா காலதேவ கணக்குப்படி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை அந்த இறைவன் உங்களுக்கு அருள்வான். அப்போது மேசம் முதல் மீன வரை நான் சொல்லலான் தான் கணக்கெடுத்தேன். டைம் இப்பவுமே 15 நிமிஷம் தாண்டி போயிட்டு இனியும் நீங்கள் பார்க்குறதுக்கு யோசிப்பீங்க. அதனால் அந்த வீடியோ இது ஒன்று பட்டு அடுத்து தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் தர்றேன். அப்போது கன்னி மேசம் முதல் கன்னி ராசி வரை நீங்கள் வந்து இறைவனுக்கு உண்டான ஸ்தானம் என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான ஸ்தானம் என்ன, இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும், உங்கள் ராசியில் வந்து அவர் மேசம் முதல் கன்னி வரை அவர் இருக்கும் பொழுது, குரு பகவான் இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி வழிபாடு செய்தால் ஜெயிக்க முடியுங்கிறத சொல்லிட்டேன். இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த பிரபஞ்சம் தங்கு தடை இல்லாமல் தருவதற்கு இந்த இறைவன் அருள்வான். நம்ம வந்து ஒரு ஆலமரத்தில் குடியிருக்கிறோம்னு வைங்களேன். நம்ம ஒரு பறவையாக இருக்கிறோம், ஒரு ஆலமரத்தில் நம்ம குடியிருக்கோம். பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய ஆலமரத்தில் நம்ம குடியிருக்கிறோம். எந்த கிளையில் உட்கார வேண்டும், அந்த கிளையில தான் நம்ம உட்காரணும்னா உட்கார முடியும். மற்ற கிளையில உட்கார்ந்தா கிளை முறிஞ்சு போகும். சரி, அந்த மரத்தில் இருக்க ஆலம் பழத்தை தான் நம்ம எடுத்து சாப்பிட முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதை திங்கிறதுக்கும் சில குருவிகள் வரும். அப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கணும், எதை பார்த்து வழிபாடு செய்யணும், எதை உணவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தானே டிசைட் பண்ணி நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம்ல. இது பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏற்கனவே கொடுத்த விஷயம்தான். இறைவன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் திருமணியை நீங்கள் அப்படியே வந்து காலதேவ கணக்குப்படி பிரபஞ்சமாக பார்த்து அந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு உண்டான குரு, பிரபஞ்சத்துக்கு உண்டான குரு எங்கே இருக்கிறார், உங்களுக்கு உண்டான குரு உங்கள் ஜாதகத்தில் குரு இருக்கிறார்கள், அந்த குரு எங்கே இருக்கிறார், அழகாக நீங்கள் துல்லியமாக பார்த்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இறைவன்லேருந்து கிடைக்கக்கூடிய வரங்கள் வந்து உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் வரும். அப்போ இதில் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தால் வேலை செய்யாதான் நீங்கள் கேட்பீங்க. இதில் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருந்தாலும் பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பை நீங்கள் கரெக்டாக கையில் பிடிக்கும் பொழுது என்னாகும்னா அந்த இறைவன் வந்து ஒரு நாள் பிரச்சனை கொடுத்தாலும் மறுநாள் நிவர்த்தி கொடுப்பான். ஏன்னா கொடுக்கறதும் அவனே, கர்மாவை கொடுத்ததும் அவனே, அதை அழிக்கிறதும் அவனே. அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் உண்மை. அப்போ இறைவனை நீங்கள் இப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்கள் ஜாதக குரு அப்படியே வேலை செய்து கொண்டே இருப்பார். உங்கள் ஜாதக குரு வேலை செஞ்சால் மட்டும்தான் இறைவன் கொடுக்கக்கூடிய அந்த வரங்களை உங்கள் ஜாதக குரு வாங்கி உங்களுக்கு கொடுப்பார். ஜாதகராகிய குரு நீங்களே அதை அனுபவிக்க முடியும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அடுத்த வீடியோவில் வந்து துலாம் ராசியிலிருந்து மீனம் ராசி வரை உள்ள அன்பர்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.